வணக்கம் அன்பு மாணவ மாணவிகளே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு மைனிங்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ். இது உங்களுடைய ஆறாம் வகுப்பு பாடத்திட்டத்திலிருந்தே நிறைய தொடர்புடைய செய்திகளோடு தான் இருக்கும். ஆட்டம்ஸ் பற்றி படிச்சிருப்பீங்க, அணுக்கள், மூலக்கூறுகள் மாலிகூல்ஸ் பற்றி படிச்சிருப்பீங்க, காம்பவுண்ட்ஸ் சேர்மங்கள் பற்றி படிச்சிருப்பீங்க. இதோடைய தொடர்ச்சி தான் எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பில் என்ன படிக்க படிச்சிருப்பீங்க அப்படின்னா பீரியாடிக் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் எலமெண்ட்ஸ், தனிமங்களுடைய அட்டவணை வரிசைகள் பற்றி படிச்சிருப்பீங்க. இதுதான் பதினொன்று பன்னெண்டுல வேதியியலில் உங்களுக்கு விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக மெட்டலர்ஜி அப்படின்ற வார்த்தை இன்ட்ரோடியூஸ் ஆயிருக்கும் இவ்வளோ நேரம், உலோகவியல். இப்போ மைனிங்க்கும் இதுக்கும் என்ன சார் தொடர்பு அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கும். மைனிங் அப்படின்றது சுரங்கங்களை சுரங்கங்களின் வழியாக சுரங்கங்களின் அமைத்து சுரங்கங்கள் அமைத்து அதிலிருந்து இந்த உலோக கலவைகளை முதல்ல எடுக்கிறது. அப்புறம் உலோக கலவைகளை எடுத்த பிறகு அதை பியூரிஃபை பண்ணணும், அதில் உள்ள இம்பியூரிட்டிஸ்லாம் பிரித்து எடுக்கணும் இல்லையா? அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னென்னா இந்த கலவைகள்லேருந்து தாது பொருட்கள்னு சொல்லுவோம், மினரல்ஸ், அதிலிருந்து உலோகங்களை மட்டும் பிரித்து எடுக்கிறதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. ஒன்பதாம் வகுப்பு வேதியியல் பாடப்பிரிவுகள் கீழே கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க. Froth flotation method, magnetic separation method, chemical method, இந்த மாதிரி பல்வேறு செய்திகள் படிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ என்ன பண்ணியிருக்கோம், அதிலிருந்து தாது பொருட்கள்லேருந்து அந்த கலவையான பொருட்கள்லேருந்து உலோகத்தை மட்டும் எடுக்கிறோம். இப்போ உலோகத்தை வந்து இன்னொரு பல சேர்மங்கள் சரி பல தனிமங்கள் சேர்த்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அலாய்ஸ் உருவாக்குவோம். கரெக்டாக? இப்போ ஸ்டீல் அது ஒரு அலாய், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடியது இல்லை, இது ஒரு நேரடியான உதாரணம். இப்போ இது எல்லாமே தொடர்புடைய செய்திகள். அப்போ மெட்டலர்ஜி அப்படின்ற வார்த்தையும் இதற்குள்ளே ஒரு இண்டஸ்ட்ரி சம்மந்தமானது, ரெவென்யூ சம்மந்தமானது, வேலைவாய்ப்பு சம்மந்தமானது மட்டும் இல்லை, தொழில்நுட்பம் சம்மந்தமானதாகவும் இருக்குது. அப்போ நம்ம வருங்காலத்தில் என்னென்னலாம் படிக்கலாம்? மைனிங் இன்ஜினியரிங் படிக்கலாம். சார் டைரெக்டாக அண்ணா யூனிவர்சிட்டியில் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் பிஇ வரிசையில் மைனிங் இன்ஜினியரிங் இருக்குது. பல்வேறு முதுநிலை அறிவியல் படிப்புகளிலும் முதுநிலை பொறியியல் படிப்புகளிலும் இந்தியாவெங்கும் ஐஐடிஸில் என்ஐடிஸில் இந்த மைனிங் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அப்போ முதுநிலை படிப்புகளும் படிக்கலாம். அது தொடர்பாக விரிவுபடுத்தி அறிவியல் தொழில்நுட்பத்தோடு சேர்ந்த ரிசர்ச்சஸ் பண்ணலாம். பிஹெச்டி உங்கள் முன்னாடி டாக்டர் அப்படின்ற பட்டம் போடுற வரையிலும் இந்த மைனிங், மெட்டலர்ஜி, மெட்டீரியல்ஸ் படிக்க முடியும். இப்போ மெட்டீரியல்ஸ் பற்றி படிக்கணும்னா மெட்டீரியல் சயின்ஸ் படிக்கலாம். அப்ளைட் சயின்ஸ் அப்படின்ற ஒரு பாடப்பிரிவு இருக்குது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் கலந்தது. மெட்டலர்ஜி இன்ஜினியரிங் அப்படின்ற பாடப்பிரிவு இருக்குது. மெட்டீரியல் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் அப்படின்ற பாடப்பிரிவுகள் நிறைய இடங்கள்ல இருக்குது. இப்போ மைனிங் இன்ஜினியரிங் மட்டும் இல்லை, material science, material engineering, metallurgical engineering, material science and engineering, இது எல்லாமே நம்ம படிக்க முடியும். அதனால தான் மைனிங் அண்ட் மெட்டீரியல்ஸ் ஒரே தலைப்பாக நம்ம கொடுத்தோம். இப்போ மெட்டலர்ஜி அப்படின்னா நேரடியாக உலோகவியல் மட்டும்தான். மெட்டீரியல்ஸ் அப்படின்னா உலோகங்கள் மட்டும் இல்லை, அனைத்து வகையான பொருட்களும். அது கார்பன் மெட்டீரியலாக இருக்கலாம், காம்போசிட் மெட்டீரியல்ஸாக இருக்கலாம், பாலிமர் மெட்டீரியலாக இருக்கலாம், நானோ மெட்டீரியல்ஸாக இருக்கலாம், இல்லை பயோ நானோ டெக்னாலஜி சம்மந்தமாக மெட்டீரியல்ஸ் இருக்கலாம், மெடிக்கல் டிவைசஸ்க்கு தேவையான மெட்டீரியல்ஸ் இருக்கலாம், ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான மெட்டீரியல்ஸ். நம்ம ஏற்கனவே ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி பற்றி பார்க்கும்போது பொருட்கள் பற்றி பார்த்தோம். அந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ரோபோட்ஸ்க்கு தேவையான மெட்டீரியல்ஸ், இது அனைத்தும் ஒரு material science material science and technology தொடர்பாக இருக்கக்கூடிய நிறுவனங்களில் பணியாற்றவும் ரிசர்ச் பண்ணவும் நமக்கு பயன்படும். மைனிங் பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் ஜியாலஜி அண்ட் மைனிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மைனிங் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. அதாவது சுரங்கங்கள் அமைத்து அந்த தாது பொருட்கள் எடுக்கக்கூடிய பல நிறுவனங்கள் இருக்குது. அது அரசு நிறுவனங்கள், அரசு சாரா தனியார் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவெங்கும் இருக்குது. இப்போ இதில் வரக்கூடிய பொருட்களை எந்தெந்த அப்ளிகேஷன்ஸ்க்கு பயன்படுத்தலாம், அது எலக்ட்ரானிக் அப்ளிகேஷனா அல்லது இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷனா அல்லது வீடுகளுக்கு தேவையான கமர்ஷியல் அப்ளிகேஷனா, கன்சியூமபிள்ஸா, இப்படி பிரித்து பார்க்குறதா மெட்டீரியல்ஸ். அப்போ மைனிங் மெட்டீரியல்ஸ் ரெண்டுமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையதாக இருக்குது. இதில் மைனிங் இன்ஜினியரிங் ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, மெட்டீரியல்ஸ் இன்ஜினியரிங் பார்த்தோம் இல்லையா. அது இல்லாமல் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறவங்களும் இது தொடர்பான துறைகளில் வேலைக்கு வர முடியும். என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் படிக்கிறவங்களும் இது தொடர்பான துறைகளில் வேலைக்கு வர முடியும். அப்போ இங்கே அறிவியலும் தெரிஞ்சிருக்கணும், தொழில்நுட்பமும் தெரிஞ்சிருக்கணும், மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும். ஒரு இண்டஸ்ட்ரி எப்படி மேனேஜ் பண்ணுறது, குறிப்பாக மைனிங் இண்டஸ்ட்ரிக்கு மேனேஜ்மெண்ட் தனி கிளாசிஃபிகேஷன், மெட்டீரியல்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான தனி கிளாசிஃபிகேஷன், இது தொடர்பாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு எங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள், இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள், அதே போல் சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவியல் மற்றும் பொறியியல் சார்ந்த பார்வை, கட்டமைப்பு சார்ந்த பார்வை, மேனேஜ்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ இந்த துறைகளிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பிபிஏ படித்தவருக்கும் வேலைவாய்ப்பு இருக்கும், எல்எல்பி படித்தவருக்கும் வேலைவாய்ப்பு இருக்கும், சயின்ஸ் படித்தவருக்கும் வேலைவாய்ப்பு இருக்கும், பொறியியல் டெக்னாலஜி படித்தவங்களுக்கும் வேலைவாய்ப்பு இருக்கும். இப்போ நம்ம ஃபைனலாக எது நோக்கி வரோம் அப்படின்னா, ஒரு பொருள் எடுக்கிறோம், அது சுரங்கம் அமைத்து எடுக்கலாம், இல்லை அகழ்வாராய்ச்சி செஞ்சு எடுக்கலாம். இதில் என்ன முக்கியமான பங்காக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, சுற்றுச்சூழல் சீர்கெடாமல் ஒரு பொருளை எடுக்கிறது எப்படி, அது சுற்றுச்சூழல் சீர்கெடாமல் அந்த பொருளை உற்பத்தி பண்ணுறது எப்படி, பிரித்து எடுப்பது எப்படி, அது வேறு வகையான ஒரு இண்டஸ்ட்ரிக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கனால என்விரான்மெண்டல் ஆஸ்பெக்ட், சூழலியல் சார்ந்த பார்வை ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ மைனிங்கிறது இவ்வளவு நீங்கள் ஒரு துறையாக பார்க்காமல் பறந்து விரிந்து பார்க்கலாம். ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ், சார் இப்போ மைனிங்லேருந்து நம்ம ஒரு மெட்டலஜிக்கல் ப்ராசஸில் ஒரு மெட்டல் எடுத்துட்டோம், இல்லை ஒரு தாது பொருட்கள்லேருந்து ஒரு மினரல் எடுத்துட்டோம், ஒரு எலமெண்ட்ஸ் தனியாக எடுத்திருக்கோம், ஒரு காம்பவுண்ட்ஸ் எடுத்திருக்கோம், இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலான்றது இருக்குல்ல. அப்போ தான் மெட்டீரியல் சயின்ஸ் என்ற நாலேஜ் வரப்போகுது. நீங்கள் ஒரு சின்ன பொருளாக மாத்திர வரல, ஒரு பெரிய பொருளை நேனோ டெக்னாலஜி சம்பந்தமாக ஒரு நேனோ பொருளாக மாற்றலாம். இப்போல்லாம் எப்படி இருக்குன்னா, சிங்கிள் ஆட்டம் வச்சு உற்பத்தி பண்ணக்கூடிய, சிங்கிள் ஆட்டம் வச்சு செயல்படுத்தக்கூடிய எலக்ட்ரானிக் டிவைசஸ், சிங்கிள் ஆட்டம் வச்சு செயல்படுத்தக்கூடிய கேட்டலிட்டிக் ஆக்டிவிட்டி, ஒரு கெமிக்கல் ஆக்டிவிட்டி, சிங்கிள் ஆட்டம் வச்சு கூட உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜி, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் புதுசாக உருவாக்கிட்டு இருக்கு. இப்போ வெறும் ஆட்டம்ன்ற அடிப்படையிலிருந்து பார்த்தாலும் சரி, ஒரு நேனோ டெக்னாலஜி அப்படின்ற அடிப்படையில் பார்த்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன பொருள் கூட ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக நம்ம ஏற்கனவே பார்த்தோம் என்விரான்மெண்டல் ஆஸ்பெக்ட்னு நான் ஒன்று சொன்னேன் இல்லையா? இந்த சிங்கிள் ஆட்டம் கூட நிறைய பொருட்களை பிரி பிரித்தெடுப்பதற்கும் தூய்மைப்படுத்துவதற்கும் பயன்படுற அளவுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் waste management, energy management, energy production. இது எல்லா இடங்களிலும் மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ரொம்ப பெரிய பங்கு வகிக்கக்கூடியது. ஒரு பேட்டரி மெட்டீரியல், அதே போல் ஃபியூயல் செல் மெட்டீரியல், அதே போல் சோலார் செல் மெட்டீரியல், அதே போல் பயோஃபியூயல் சம்மந்தமானது, இங்கேயும் ஒரு மெட்டீரியல் கிளாசிஃபிகேஷன் பயன்படுது. இப்போ இது ஒரு பக்கம். இந்த பொருட்களை உற்பத்தி செஞ்சு ஒரு அப்ளிகேஷன் வரலும் கொண்டு வந்துட்டோம். அது எனர்ஜி அப்ளிகேஷன் வரலும் ஒரு உதாரணம் சொன்னேன். இப்போ இதே ப்ராசஸை மெட்டீரியல் ரீப்ராசஸிங்னு ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குது, மெட்டீரியல் ரீசைக்கிளிங்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த பொருட்களை பயன்படுத்திட்டோம், அது எலக்ட்ரானிக் பொருட்களோ அல்லது வேறு வகையான பொருட்களோ, ஒரு குறிப்பிட்ட கால காலத்திற்கு அப்புறம் இந்த பொருட்களை குப்பை மாதிரி தான் போட போகிறோம் இல்லையா? இதிலிருந்து ரீப்ராசஸிங் பண்ணி அல்லது ரீசைக்கிள் செய்து வேறு வகையாக பயன்படக்கூடிய மெட்டீரியலாக மாற்ற முடியும். இப்போ அந்த தொழில்நுட்பம் சார்ந்த ரீசைக்கிளிங், ரீப்ராசஸிங் சார்ந்த ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புகளும் வேலைவாய்ப்புகளும் தொழில் நிறுவனங்களும் இப்போ வேகமாக வளர்ந்துக்கிட்டு வருது. ஏன்னா இந்தியாவுடைய அல்லது உலக அளவில் இருக்கக்கூடிய கழிவுகளில் ரொம்ப முக்கியமானது பிளாஸ்டிக் கழிவுகள் அல்லது எலக்ட்ரானிக் கழிவுகள். இந்த கழிவுகளை மேலாண்மை செய்வது, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், இதுக்கு இந்த ரீசைக்கிளிங்கிற கான்செப்டும் ரீப்ராசஸிங்கிற கான்செப்டும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இன்னும் ரொம்ப ஒரு அச்சுறுத்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பவர் பிளான்ட்ஸாக சொல்லப்படக்கூடிய நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ், அணு உலைகள், இதிலிருந்து வரக்கூடிய கழிவுகளை மேலாண்மை செய்கிறதுக்கு பொருட்கள் சார்ந்த ஒரு மெட்டீரியல் சார்ந்த பார்வையும் நமக்கு தேவை, மெட்டலர்ஜி சார்ந்த பார்வையும் தேவை. இப்போ இந்த பார்வை அப்படின்றது படிப்போடு மட்டும் இல்லை, ரொம்ப அழுத்தமாக மீண்டும் சொல்கிறேன் மாணவ மாணவிகளே ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நம்ம சூழல், சுற்றுச்சூழல், மக்களுடையது, மண்ணிற்கு தேவையான அவசியமான பாடப்பிரிவாக நான் கருதுகிறேன். அதே போல் இந்த தாது பொருட் பொருட்களை பிரித்து எடுக்கிறோன்னு சொல்கிறேன் இல்லையா, அதில் வரக்கூடிய சுற்றுச்சூழல் சீர்கேடுகளுக்கும் நம்ம ரொம்ப முக்கிய பங்கு கொடுக்கணும். குறிப்பாக தமிழ்நாட்டில் பொதுவாகவே என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்ட் வந்து வைக்கக்கூடிய முழக்கங்கள் தான். நம்ம உற்பத்தியோ பொருளாதாரம் சார்ந்த பார்வையோ இருக்கக்கூடிய அதே சூழலில் ஒரு நாட்டுடைய வளர்ச்சி, மாநிலத்தோட வளர்ச்சியை கண்காணிக்கக்கூடிய அதே சூழலில் நம்ம சுற்றுச்சூழலுக்கு சீர்கேடு வராமல் தடுக்கணும் அப்படின்னா இதில் ரொம்ப முக்கியமானது பல கழிவுகளை மேலாண்மை செய்யணும்னு சொன்னேன் இல்லையா. அதில் இன்னொரு விஷயம், திடக்கழிவுகள் மட்டுமல்ல, திரவ கழிவுகளாக கருதப்படக்கூடிய இப்போ திருப்பூர் பக்கம் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய டைஸ்லேருந்து வரக்கூடிய கழிவுகள். இப்போ இதுக்கு தான் அந்த மெட்டீரியல்ஸ் நாலேஜ் அப்படின்றது தேவை. எந்த மெட்டீரியலையும் எந்த ப்ராசஸில் பிரிக்கணும், எந்த மெட்டீரியலை எந்த ப்ராசஸிங்கில் பிரித்து அதற்கு எதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்ற பார்வை எல்லாமே இதற்குள்ளே வந்துடும். இப்போ இது இண்டஸ்ட்ரி சார்ந்த பார்வை, சுற்றுச்சூழல் சார்ந்த பார்வை அப்படின்னா இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன், இந்தியாவில் இருக்கக்கூடிய Indian Space Research Organisation ISRO, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து I I Ts, Indian Institute of Technologies, Bhabha Atomic Research Centre, அதே போல் Indira Gandhi Atomic Research Centre, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்களில் ஒன்றான Indian Institute of Science, Tata Institute of Fundamental Research, இங்கே எல்லாமே ஒரு மெட்டீரியல்ஸ் படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்புகள் அதிக அளவில் குவிஞ்சிருக்கு. வேலைவாய்ப்பு மட்டும் இல்லை, ரிசர்ச்சராக சயின்டிஸ்டாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் குவிஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த பொருட்களை உற்பத்தி பண்ணதில் ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்க சராசரியான பொருட்களை கூட நீங்கள் வேறு ஒரு பொருளாக மாற்ற முடியும். உதாரணத்துக்கு தேங்காய் மட்டைகளை மட்டும் வச்சு ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதிகளில் எனக்கு தெரிந்த வகையில் ஒரு இருபத்தைந்து வகையான நிறுவனங்கள் இருக்குது. என்ன சார் தேங்காய் மட்டையை வச்சு என்ன சார் நிறுவனம் அப்படின்னா, தேங்காய் மட்டையிலேருந்து ஆக்டிவேட்டட் கார்பன் எடுக்கலாம். கார்பன் அப்படின்னு இப்போ பிரித்து எடுத்தால் கூட சார்கோல் அப்படின்ற வகையில் கரி அப்படின்ற அடிப்படையில் எடுக்கலாம், இல்லை பயன்படுத்தக்கூடிய கார்பனாக மாற்றலாம், அல்லது கிராஃபைட் நம்ம பென்சில் ஊக்கு இருக்கு இல்லையா அதுவாக மாற்றலாம். இன்னும் ஒரு கூடுதலான செய்தி என்ன தெரியுமா? இந்த கார்பன்ற கரி தான் டைமண்ட்ற ஒரு மெட்டீரியலும். ரெண்டுமே ஆச்சரியமாக இருக்குல்ல. ஒரு பக்கம் கரி பயன்படாத ஒரு பொருள், இன்னொரு பக்கம் டைமண்டு, ரெண்டுமே கார்பன். நம்ம வீட்டில் இருக்கிற பென்சில் ஊக்கு இதுவும் கார்பன். இதுக்கு தான் அந்த மெட்டீரியல்ஸ் நாலேஜ் வேணுன்றது. அந்த கார்பன் ஒன்னோடு ஒன்று எப்படி பின்னி பிணைந்திருக்கோ அதை பொறுத்து தான் அது டைமண்டா இல்லை வெறும் கரியா அப்படின்னு முடிவு பண்ணக்கூடியது. நம்ம ஏற்கனவே ஒரு டெக்னாலஜி சம்மந்தமாக படித்தோம். என்னென்னா ரப்பர் டெக்னாலஜி, பிளாஸ்டிக் டெக்னாலஜி படித்தோம் இல்லையா? அந்த ரப்பர் டெக்னாலஜியில் குறிப்பாக ரப்பர் இண்டஸ்ட்ரியில் அதிகமாக பயன்படக்கூடிய மெட்டீரியலில் ஒன்று தான் கார்பன். அதே போல் எலக்ட்ரானிக் டிவைசஸில், செமிகண்டக்டர் மெட்டீரியல்ஸில், அது தொடர்பாக இருக்கக்கூடிய பொருட்களில் அதிகமாக பயன்படக்கூடியது தான் சிலிக்கன். இப்படி ஒவ்வொரு எலமெண்ட்ஸை பற்றி வச்சு பார்த்தா கூட நம்ம வீட்டில் பயன்படுற பொருள், நம்ம தொழில்நுட்பத்தோடு பயன்படக்கூடிய பொருட்கள், இண்டஸ்ட்ரியில் பயன்பட பொருட்கள்னு நம்ம வீட்டை சுற்றியே நிறைய கிடைக்கும். இப்போ இந்த பொருட்களை எப்படி பயன்படுத்த போகிறோன்றதுக்கு தான் இந்த மெட்டீரியல்ஸ் நாலேஜ் தேவை. என்ன அன்பு மாணவ மாணவிகளே, நம்ம இன்னைக்கு மெட்டீரியல்ஸ் சம்மந்தமாக ஒரு மேலோட்டமான பார்வைகள் பார்த்துருக்கோம். இது ஒரு பெரிய துறை இரு இருந்தாலும் இதில் என்ன படிக்கலான்ற பார்வை மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு புது செய்தி கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.